லிவ்யாஸ்ரீ கோல்டு பேங்கர்ஸ். அடகு நகையை விற்க, மர அடகு வைக்க லிவ்யாஸ்ரீ gold bankers.
Angusam நேயர்களுக்கு வணக்கம். 2026 பிறந்தோடனேயே எல்லா தமிழகமே இன்னைக்கு வந்து பெரும் பதட்டத்துடனும் ரொம்ப விறுவிறுப்புடனும் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. அதாவது அரசியல் வட்டாரங்களை பொறுத்தவரையும் நான் சொல்றேன். என்ன காரணம்னா, அடுத்து தமிழக அரசியலில் ஆட்சி கட்டிலில் உட்கார போறது யாருங்கிறது தான் இன்னைக்கு வந்து பெரிய விஷயமா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னைக்கு தமிழகத்தை ஆளுகின்ற திமுக கட்சிக்குள்ள நடக்கிற உட்கட்சி பூசல், உள்ளடி வேலைகள், இது மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும் மேல ஹைகமாண்டுக்குள்ள நடக்கக்கூடிய அரசியல் மோதல்கள் வந்து இன்னைக்கு தமிழக மக்களை முகசுளிக்க வச்சிருக்கு. அவங்க திமுக உடன்பிறப்புகளையே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். சமீபத்துல திமுகவுடைய துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற தலைவருமான எம்பி கனிமொழி அவர்களுடைய பிறந்தநாள் வந்து கொண்டாடப்பட்டது. அதுக்காக அவர் போய் தமிழக முதல்வரும் தனது அண்ணனுமான மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சு வாழ்த்து பெற்றாரு. அது மட்டுமல்லாம பல்வேறு தமிழக அமைச்சர்கள் வந்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செல்போன் வாயிலாவே அவங்களுக்கு தொடர்பு கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டிய ஒரு முக்கிய நபர் இங்க மிஸ் ஆயிட்டாருங்கிறது தான் இங்க நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. தமிழகத்துடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து கனிமொழி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலைங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு அரசியல் மத்தியில ஒரு பெரும் பேச்சு ஓடிட்டு இருக்குது. அவர் வந்து அவருடைய முகநூல் பக்கம், சமூக வலைத்தளங்கள் எதுலேயுமே அவருக்கு கனிமொழி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கல, நேரிலையும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலைங்கிற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு பேசப்படுது. ஏன், என்ன காரணம்ங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அதே நவம்பர் 27 உதயநிதி ஸ்டாலின் வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து கனிமொழியை தானே நேர்ல போய் சந்திச்சு கனிமொழிகிட்ட வாழ்த்துக்கள் பெற்றாங்கிற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில விஜய், புதிதாக கட்சி தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து விஜய் வந்து தனது வாழ்த்துக்களை வந்து கனிமொழிக்கு தெரிவிச்சிருந்தாரு. இதை வந்து அரசியல் ரீதியா எப்படி பாக்குறாங்கன்னா, துணை முதல்வர் இதுக்கு வந்து கனிமொழி அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்காத முக்கிய காரணமா என்ன சொல்றாங்கன்னா, விரைவில் தமிழக அரசியலில் கனிமொழி வந்து ஈடுபட போறாங்க. அப்படி ஈடுபட தொடங்கிவிட்டால் அவங்களுக்கு தமிழக அரசியலில் கொடுக்கக்கூடிய இடம் பங்குங்கிறது துணை முதல்வர் போஸ்டிங்காக தான் இருக்கும். இன்றைக்கு சூழ்நிலையில துணை முதல்வர் கனிமொழி அமர்ந்தா இன்னைக்கு திமுகல இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள் பெரும்பாலானோர் வந்து கனிமொழி பக்கம் தான் இருப்பாங்கிற ஒரு சூழ்நிலையும் இருந்துட்டு இருக்கு. நிதர்சனமான உண்மையும் கூட அதுதான். இந்த சூழ்நிலையில இவங்க கனிமொழிக்கு அமித்ஷா வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சது வந்து பாஜக மத்தியில ஒரு கனிமொழிக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இமேஜ் இருக்குதுங்கிற ஒரு பக்கம் காட்டினாலும், கூட்டணி கட்சிக்குள்ள ரத்தமும் சதையுமா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி உள்ள ஹைகமாண்ட் இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், இவங்களும் கனிமொழிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலைங்கிற ஒரு விஷயம் நமக்கு கொஞ்சம் யோசிக்க தோணுது. ஏன் கனிமொழியை ஓரங்கட்டுறாங்க?
ஏன் கனிமொழியை ஒதுக்கப்படுறாங்க? ஏன்னா சமீபத்துல கூட வந்த தகவல் என்னன்னா, ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தைக்கு மத்தியில போய் பேசின நபரா மாப்பிள்ளை சபரீசன் போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்கிறாருங்கிற ஒரு விஷயமும் இடையில வந்து கசிஞ்சது. அது கனிமொழிக்கே அந்த விஷயம் தெரியாதுங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இப்போ விரைவில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு கனிமொழி. அந்த தூத்துக்குடியில இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் விரைவில் வந்து ஏதோ ஒரு தொகுதியில வந்து கனிமொழி சட்டமன்ற தேர்தலில் வந்து நிற்பாங்கங்கிறது சொல்றாங்க. இதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
எக்ஸல் குரூப்ஸ் மாறு மாற்று மக்களுக்கான நேர்மையான சமூக பணி என்றும் தொடரும். Excel groups triple Muruganandam.